ஃபேஸ்புக்கில் உங்கள் பெயரையும் உங்களுடைய புகைப்படத்தையும் பயன்படுத்தி யாராவது ஒருத்தவங்க உங்கள் நண்பர்கள்ட்ட காசு பறிக்க முடியுமா? முடியும். எப்படி முடியும்? எப்படி இந்த நூதன மோசடி நடந்ததுங்கிறத உங்களுக்கிட்ட விரைவாக.
إيه.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு எதிர்பாராத சம்பவம் ஒன்று நடந்திருக்கு நம்ம நண்பருக்கு. நம்ம நண்பர் வந்து யூபியை சேர்ந்தவர். இவர் வந்து என்ன ஆச்சுன்னா, இவர் பேரில் ஃபேக்காக ஒரு ஐடியை கிரியேட் பண்ணி ஃபேஸ்புக் மூலியமாக ஃபேக்காக இவர் ஃபோட்டோ வச்சு இவரோட நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ரெக்வஸ்ட் கொடுத்து, ரெக்வஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் யார் யார் அக்செப்ட் பண்ணுறாங்களோ அவங்க மெசேஞ்சருக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி இவர் வந்து எம்பசியில் மாட்டிட்டாரு, இவருக்கு வந்து அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணி இவரோட உயிர் தோழர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் தான் எம்பசியில் மாட்டியிருக்காருன்னு சொல்லி நாற்பதாயிரம் ரூபா பணத்தை அவர் அந்த சொல்லியிருக்கிற ஒரு அக்கௌண்ட்டுக்கு அமுச்சிட்டாப்புல. அவர் மட்டும்தான் கிடையாது, இன்னொரு நண்பரும் இவருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஃபோனுக்குன்னு எதுவுமே பண்ணாமல் அந்த ஃபேக் ஐடியிலேருந்து மெசேஞ்சரை பார்த்துட்டு ஐயாயிரம் ரூபா மறுபடியும் இன்னொரு நண்பர் அனுப்பிச்சிருக்காரு. நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா இவரோட இவரோட நண்பர் வந்து அவங்களுக்கு வந்து பணம் அனுப்பிச்சிருக்கிறாரு. இது வந்து அதிசயம். இவர் நல்லா தூங்கி காலையில தான் எந்திரிச்சிருக்காரு. காலையில் எந்திரிச்சது பார்த்ததுமே
Another fake I D.
இது வந்து அவரோட ஃபேக் ஐடி. இவர் ஃபோட்டோ வச்சு ஃபேக் ஐடியில் அந்த நபர் வந்து இவர் நண்பருக்கு மெசேஞ்சர் மூலியமாக மெசேஜ் பண்ணி இவரோட காசை வந்து ஆட்டையை போட்டிருக்கானுங்க.
நீ போறீங்க.
எப்படி ஆட்டையை போட்டிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு இவருக்கு. இந்த மாதிரி வந்து இனிமேல் யாரும் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் மெசேஞ்சர் மூலியமாக உங்கள்கிட்ட யாராவது பணம் கேட்குறாங்க, இந்த மாதிரி உடம்பு முடியலை, இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டில் இருக்கிறதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக அவர் இது பண்ணியிருக்காரு. இதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, இவர் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை வந்து இவர் வந்து ப்ரைவேட் பண்ணாமல் பப்ளிக்கில் வச்சுருக்கிறது காரணம் தான். இவர் ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டு இவர் இருக்கிற ஃபோட்டோ கீட்டோ எல்லாத்தையுமே எடுத்து அவன் ப்ரூஃபுக்கு என்னை நம்பலையா நீங்கள், இதை பாருங்க அப்படின்னு சொல்லி இவர் இருக்கிற மாதிரியே ஃபோட்டோவெல்லாம் இவரோட நண்பருக்கு அமுச்சு, இவருக்கு மட்டும் கிடையாது, யார் யார் இவரோட நண்பர்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணி அக்செப்ட் பண்ணுறாங்களோ அவங்க மெசேஞ்சருக்குள்ளே போயிட்டு இந்த இத்தனை வகையான ஃப்ராடுகளை நடத்திட்டு இருக்கிறாங்க கும்பல். இப்போது இவர் நண்பர் இவருக்கு ஃபோன் பண்ணி நாற்பதாயிரம் ரூபா பணம் நான் போட்டிருக்கேன், எப்போ தரிய அப்படின்னு சொல்லி ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க இவரை. ஆ இந்த கலாம் குவைத்தில் இருக்கிறாரு, இந்தியாவில் இருக்கிற ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சிருக்காரு. எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பிச்சிருக்கு அந்த அக்கௌண்ட் அது இந்த பாருங்க, அவர் ஃப்ரெண்டு சீனுகுமாரிங்கிற ஒரு அக்கௌண்ட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபா பணம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த அக்கௌண்ட் வந்து ஃபேக் அக்கௌண்ட்டு. இவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம ஊரில் வடக்கு நண்பர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறவனு ஏமாற்றுவானுங்க. இப்போ என்னன்னா வடக்கு நண்பர்களையே வடக்கு நண்பர்களை ஏமாற்றிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இந்த அக்கௌண்ட்டு அந்த அக்கௌண்ட்டில் பணம் போகலை அப்படின்னு அந்த இவரோட நண்பர் சொன்னதுனால இன்னொரு அக்கௌண்ட் கொடுத்துருக்குறான். அந்த அக்கௌண்ட் நம்பர் இது. இப்படி பாவம் காலையிலேருந்து ரொம்ப மன உளைச்சல் ஆளாகி இவர் இருக்கிறாரு. இதுக்கு ஒரே காரணம் இவர் ஃபோட்டோவை போட்டு ஃபேஸ்புக்கில் ஏமாத்துனது. இந்த மாதிரி நூதன மோசடிகளை பண்ணுறதுக்கு மக்களாகி நீங்கள் தான் விழிச்சுக்கணும். யாராவது ஒருத்தர் பணம் கேட்டாங்க கேட்கல அப்படின்னா பிரச்சனை இல்லை. இவருக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு ஒரு நண்பர்களை பயமுறுத்தி அவர் நல்ல நாம் ஒரு அடிப்படையில் அவர் பண்ணியிருக்காங்க. இப்போது இவருக்கு பணம் அனுப்பிச்ச நண்பர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எத்தனை வீடியோ வந்தாலும் எவ்வளவு கிரைம் நடந்தாலும் உங்களுக்கு அறிவே இருக்காதா அப்படின்னு போலீஸ்காரங்க திட்டி கம்ப்ளைண்ட் எடுத்து நாளைக்கு வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. நன்றி.
இதை ஏன் நான் இவ்வளவு வற்புறுத்தி வலியுறுத்தி சொல்கிறேன்னா, அந்த பையனோட நம்ப வைக்கிறதுக்காக, அவர்கள் நண்பர்கள் நம்ப வைக்கிறதுக்காக என்னோட ஃபோட்டோ கூட அந்த பையன் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தா. அப்படி என் ஃபோட்டோவையும் அவர் ரெண்டு பேர் நிற்கிற புகைப்படத்தையும் அவர் நண்பருக்கு அனுப்பிச்சு நம்ப வைக்கிறதுக்காக பண்ணியிருக்காரு. இதில் வந்து என்னோடய ஃபோட்டோவும் வந்து அவனுக்கு கைக்கு போயிருக்குது. ஒருவேளை என்னோடய ஃபோட்டோவை வச்சு ஏமாத்துறதுக்கு நூற்றுக்கு இரநூறு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த பதிவை நான் வந்து இவ்வளவு அவசரமாக சொல்கிறதுக்கான காரணம். நண்பர்களுக்கு என்னோட பெயரையோ என்னோட ஃபேஸை வச்சு, அதாவது ஒரு ப்ரொஃபைல்லேருந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் வந்தாலோ, அப்படியே ரெக்வஸ்ட் வந்தாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ணி மெசேஞ்சரில் நான் மெசேஜ் பண்ணுற மாதிரி வேறு யாராவது மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எனக்கு ஏதாவது ஆகிருச்சு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட பணம் கேட்டால் அது நான் கிடையாது. யாரும் பணம் அனுப்ப வேண்டாம். ஏதாவது சொல்லி எப்படி வேணாலும் பொய் சொல்லி உங்ககிட்ட இருந்து காசுகளை வாங்குறதுக்கு தான் அவங்க அவர்களோட எண்ணமாக இருக்கும். தயவு செஞ்சு என்னோட புகைப்படத்தை பயன்படுத்தி யாராவது உங்ககிட்ட பணம்னு கேட்டால் தயவு செஞ்சு யாரும் அனுப்பாதீங்க. நன்றி.